உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் விருச்சிகம் ராசியின் ஆடி மாத ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம். அஷ்டம ராசியில் குரு பகவான் அமர்ந்துள்ள நிலையில் சுக்கிரனும் சாதகமாக இல்லை. அர்த்தாஷ்டகத்தில் சனி மற்றும் ராகுவின் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளது. வரவை விட செலவுகளே அதிகமாக இருக்கும். திட்டமிட்டு செலவு செய்யாவிடில் மாதக்கடைசியில் பண நெருக்கடியை சந்திக்க நேரிடும். ஆரோக்கியத்திலும் சற்று கவனமாக இருத்தல் அவசியம். நிரந்தர உடல் உபாதைகளுக்காக சிகிச்சை பெற்று வரும் விருச்சிக ராசி அன்பர்கள் ஓய்வெடுத்தலும் குறிப்பிட்ட நேரங்களில் மருந்துகளை எடுத்துக்கொள்வதும் அவசியமாகும். நண்பர்களுக்கு உதவி செய்வதற்காக கைப்பணத்தை கொடுப்பதை தவிர்த்தல் வேண்டும். வாகனம் ஓட்டும் போது நிதானமாக நிதானமாக ஓட்டுவது மிகவும் அவசியம். குறிப்பாக இரவு நேரங்களில் வாகனம் ஓட்டுவதை தவிர்ப்பது முக்கியம். ஏனெனில் விபத்துகள் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறு உள்ளதை கிரகநிலைகள் எடுத்து காட்டுகின்றன. அஷ்டமஸ்தானத்தில் குரு வலம் வருவதால் திருமண முயற்சிகளில் தடங்கல்களும் குழப்பமும் ஏற்படும். தசாபுக்திகள் அனுகூலமற்று இருந்தால் தவறான வரனை நிச்சயித்துவிடும் சாத்தியக்கூறும் உள்ளதால் எதையும் தீர விசாரித்து அதன் பின்பே வரனை முடிவு செய்வது நல்லது. உத்தியோகம். உத்தியோகத்துறை அன்பர்களுக்கு சனி ராகுவின் கும்பராசி சேர்க்கை நன்மை தராது. பணிகளில் கவனமாக இருத்தல் அவசியம். மேலதிகாரிகளுடன் சற்று அனுசரித்து நடந்து கொள்வது உங்கள் எதிர்கால நலனிற்கு உகந்ததாகும். வெளிநாட்டு வேலைகளுக்கு முயற்சிக்கும் அன்பர்களுக்கு சற்று எச்சரிக்கையுடன் இருப்பது அவசியம் என்பதை சனி ராகுவின் அர்த்தாஷ்டக ராசி சேர்க்கை எச்சரிக்கை செய்கின்றன. தொழில் மற்றும் வியாபாரம். பண விஷயங்களில் நீங்கள் அதிஜாக்கிரதையாக இருக்க வேண்டியதன் அவசியத்தை இம்மாத கிரக நிலைகள் தெளிவாக எடுத்து காட்டுகின்றன. புதிய முதலீடுகளில் கவனமாக இருத்தல் அவசியம். சக கூட்டாளிகளினால் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாடுகளிலிருந்து வரவேண்டிய பாக்கிகள் தாமதப்படுவதால் பணப்பிரச்சனை சற்று கடுமையாக இருக்கும். புதிய முதலீடுகளை தவிர்ப்பது அவசியம். கலைத்துறையினர் கிரகநிலைகள் ஓரளவே சாதகமாக உள்ளன. வாய்ப்புகள் குறையக்கூடும். வருமானமும் ஒரே சீராக இருக்கும். கூடிய வரையில் சிக்கனமாக செலவு செய்வது அவசியம். வாய்ப்புகளுக்காக அதிகமாக அலைய வேண்டி வரும். அரசியல் துறையினர் சம்பந்தப்பட்ட கிரகங்கள் சாதகமாக இல்லை. கட்சியில் ஆதரவு குறையும். மேல்மட்ட தலைவர்களும் உங்களை கண்டுகொள்ள மாட்டார்கள். மாணவ மாணவியர் இம்மாதம் பதினேழாம் தேதி வரை கல்வித்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள கிரகங்கள் சாதகமாக இல்லை. படிப்பில் கவனம் குறையும். புத்தகத்தை கையில் எடுத்தாலே சோர்வும் சோம்பலும் உறக்கமும் மேலிடும். உடல் நலனில் கவனமாக இருத்தல் அவசியம். குறிப்பாக விடுதிகளில் தங்கி படித்து வரும் மாணவ மாணவியர் உடல் ஆரோக்கியத்தில் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். விவசாயத்துறையினர் கிரகநிலைகள் அனுகூலமாக இல்லை. அதிக வெயிலினாலும் தண்ணீர் பற்றாக்குறையினாலும் வேறு காரணங்களினாலும் பயிர்கள் சேதமடையக்கூடும். கால்நடைகளின் பராமரிப்பில் செலவுகள் அதிகரிக்கும். அண்டை நிலத்தோரோடு சுமூக உறவு பாதிக்கப்படும்.
பழைய கடன்கள் கவலையை அளிக்கும். பெண்மணிகள், சுக்கிரன் மற்றும் குரு ஆகிய இருவருமே உங்களுக்கு அனுகூலமாக இல்லை. குடும்பச் செலவுகள் சக்திக்கு மீறியதாக இருப்பது கவலையை அளிக்கும். வேலை பார்க்கும் பெண்மணிகளுக்கு மேலதிகாரிகளின் கண்டிப்பு பணியில் உற்சாகத்தை பாதிக்கும். பரிகாரம்: தினமும் உங்கள் வீட்டு பூச்சேரியில் கந்தசஷ்டி கவசம் படித்து வருவது நன்மைகளை அதிகரிக்கும். சந்திராஷ்டம தினங்கள் ஆடி ஆறு காலை முதல் ஒன்பது பிற்பகல் வரை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.